ஓம் நம சிவாய. அடியார்களுக்கு சிவாய நமக. Shiva Ruthratcham. இந்த சேனலை இப்போ தான் நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாம் நம்மளோட சேனலில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றி பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நாம் பதினாறாவதாக வரக்கூடிய நாயனாரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ருத்ர பசுபதி நாயனார். இவர் திருத்தலையூர் அப்படின்ற ஊரில் பிறந்திருக்காரு. சோழ நாட்டில் இந்த ஊர் இருந்திருக்கான். அந்தணர்களின் வேத பாராயணம் கேட்டுக்கிட்டே இருக்குமா. இவர்கள் நடத்தும் வேள்விகளும் மாதம் மும்மாறி பொய்யும் என்று சொல்லப்படுகிறது. இங்கு இந்த அந்தணர் குலத்தில் பிறந்தவர் தான் பசுபதி என்பவர். இவர் வேத சாஸ்திரங்கள், இதிகாசங்கள், புராணங்கள் சிலந் சிறந்த புலமை பெற்றிருந்தாராம். இந்த பசுபதியார் அருமறை பயனாகிய திருருத்ரம் என்னும் திருமந்திரத்தை இடைவிடாமல் பக்தியுடன் அன்புடனும் சொல்லிக்கொண்டே இருப்பாராம். இவர் ருத்ரம் அப்படின்னா ருத் என்றால் துன்பம் என்றும் திறன் அப்படின்றால் தீர்ப்பவன் என்றும் பொருளாம். இதனால தான் எம்பெருமானுக்கு ருத்ரன் அப்படின்னு ஒரு திருநாமமும் இருக்கு. ருத்ரராகிய சிவபெருமானுக்கு திருமந்திரம் ருத்ரமாகும். சிவபெருமானுக்கு ருத்ரம் கண்ணாகவும் பஞ்சாட்சரம் கண்மணியாகவும் விளங்குகின்றன. இந்த திருமந்திரத்தை தமது மூச்சாகவும் பேச்சாகவும் கொண்டு பக்தியுடன் இதனை கூறி வந்தார் பசுபதியார். இவர் மனதாலும் வாக்காலும் மெய்யாலும் சிவத்தொண்டு புரிந்து வந்தார். இவர் தினந்தோறும் தாமரை பொய்கையில் நீராடி கழுத்தளவு நீரில் நின்று கொண்டு தலைக்கு மேல் கையை குவித்து ருத்ர மந்திரத்தை இவர் இரவென்றும் பகலென்றும் பாராமல் எந்நேரமும் ருத்ரத்தையே பாராயணம் செய்வாராம். தம் பொழுதெல்லாம் கழித்தார். இதனாலேயே இவருக்கு ருத்ர பசுபதி என்று பெயரும் ஏற்பட்டதாம். இவருடைய பக்தியின் வலிமையை சிறப்பையும் ஊரில் அனைவராலும் பெரிதும் பேசப்பட்டதாம். இந்த பக்தி எம்பெருமானின் திருவுள்ளத்தை மகிழச் செய்தது. பசுபதியார் பேரருள் புரிந்தார் இறைவன். இதனால் ருத்ர பசுபதி நாயனார் அப்படின்னு இறைவனால் அழைக்கப்பட்டாராம் இவர். ருத்ர பசுபதி நாயனார் சிவத்தொண்டு ஆற்றி இறைவனின் திருவடியை அடைந்தாராம். கொஞ்ச நேரம் நம்மலாம் தண்ணியில் கையை வச்சுருந்தாலே நம்மளுக்கு சளி, ஜலதோஷம் இது எல்லாமே வந்துடும். ஆனால் இவங்களோட வைராக்கியத்தெல்லாம் பார்க்கும்பொழுது நம்மளுக்கு மெய் சிலிர்க்குது. இவருடைய இந்த வைராக்கியமும் shivan மீது வச்சிருந்த அளவு கடந்த அன்பும் தான் இவர் nayanmargal வரிசையில் இணைக்கப்பட்டிருக்காரு.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.